என் மூளை ஒரு விஷயத்தைச் செய்யச் சொல்கிறது, ஆனால் என் உடல் அதற்கு ஒத்துழைக்க மறுக்கிறது. அதே சமயம் என் உடலின் தேவையை என் மூளை, அதாவது என் தர்க்க அறிவு ஏற்றுக்கொள்வதில்லை. இது போதாதென்று என் விருப்பங்களான மனசு இந்த இரண்டின் பேச்சையும் கேட்பதில்லை. உதாரணமாக, என் மூளை தெளிவாக பேசுகிறது, நீ அதிகாலை 5 மணிக்கு எழுந்து இந்த புதிய திறனை கற்றுக்கொள்ள வேண்டும், இது உன் எதிர்காலத்திற்கு முக்கியம். இது ஒரு திட்டமிடல், ஒரு தெளிவான கட்டளை. ஆனால் என் உடலோ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல், இன்னும் ஒரு 5 நிமிடம் தயவு செய்து படுக்கையிலேயே இரு என்று கோருகிறது. மாறாக, என் உடம்பு கடுமையாக உழைத்து ஓய்வு தேவை என்று கத்துகிறது. ஆனால் என் மூளை அதை அலட்சியம் செய்துவிட்டு, இன்னும் இந்த ஒரு வேலையை மட்டும் முடித்துவிட்டு பார்க்கலாம் என்று தொடர்ந்து வேலை செய்ய ஆணையிடுகிறது. உண்மையில் இந்த குழப்பத்தில் மாட்டிக்கொண்டது நாம்தான், நமது நான்தான். மூளை என்பது அறிவின் களஞ்சியம், அது தர்க்கரீதியாகவும் நீண்ட கால பார்வையிலும் சிந்திக்கிறது. உடல் என்பது உணர்ச்சி, ஆற்றல் மற்றும் உடனடி தேவைகளின் மையம். இந்த இரண்டுக்கும் நடுவில் உள்ள மனசு என்ன செய்கிறது? இந்தச் சண்டையில் மனதிற்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு கிடைப்பதே இல்லை. இப்போது இந்த போராட்டமே வேண்டாம் என்று சில சமயம் எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓடிவிடத் துடிக்கிறது. மூளைக்கு தெரிந்த நியாயமும் உடம்புக்கு தேவையான ஓய்வும் மனதின் ஆசைகளும் ஒரே நேர்கோட்டில் வருவதில்லை. இந்த மூன்று கூறுகளுக்கும் ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குவது சாத்தியமா? ஆம், சாத்தியமே. நீங்கள் உணர்ந்த இந்த முரண்பாட்டின் ஆழமான பொருள் என்னவென்றால், உங்களுக்கு சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் அதிகமாக இருக்கிறது என்பதே. மூளையின் ஆலோசனைகளுக்கும் உடலின் தேவைகளுக்கும் இடையே ஒரு சமரசத்தைக் காண நீங்கள் தயாராக வேண்டும். மூளையின் அறிவுரைகளை மிகச்சிறிய செயல்களாக உடைத்து உடலுக்கு இலகுவான பயிற்சிகளைக் கொடுங்கள். உடலின் தேவைகளை மூளைக்கு விளக்கி அதற்கேற்ற ஓய்வு நேரத்தை திட்டமிடுங்கள். இந்த மூன்று கூறுகளையும் எதிரிகளாக பார்க்காமல் ஒரு பயணத்தில் உங்களுடன் வரும் மூன்று நண்பர்களாக பாருங்கள். அந்தச் சமநிலையைக் காணும்போது உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கிய பயணம் எளிதாகும்.